மாலைங்க வந்து போட்டு ரவுண்டா இருக்குங்களா? கழுத்து ரொம்ப ஒட்டி வந்து போடுங்களா? எப்படி போடுறது? போடுறது எப்படி போடுறது? எப்படி போடுறது?
ஏப்பா அவருடைய கட்டுமலைக்கு போனேன், சரியா?
சரி
அதை போற வழியில அந்த எல்லையில என் தங்கை மாரி ஆலயம் ஒண்ணு இருக்கும்.
சரி.
அதை தாண்டி வீட்டுக்கு சென்று நேர் வீதியிலிருந்து ஒரு மடங்கை திரும்பி உன் வீட்டுக்கு செல்லணும்.
ம்.
இப்ப இருக்கு மனதினால மன சிந்தனையும் செயலும் நடக்குதா, குழப்பங்களும் சிந்தனைகளும் புருவாகுதா என்ற கவலை ஏக்கம் உள்ளத்துல. அது இல்லாத ஒரு உடலை பத்தி ஒரு பிள்ளையை பத்தி பேசணுமா?
பிள்ளை பற்றி தான் பையன்.
காலை விழுந்துடுவான்
நன்றி.
ரெண்டு பேரும் தான். அப்படியா? சரி. ம் என்னடா செய்த உனக்கு?
இருபத்தி அஞ்சு.
ம் இப்ப என்ன வேணும்?
பையனுக்கு வந்து நல்லா இது புத்தி கொடுக்கணும், சேர்க்கை இல்லாத இருக்கணும்.
அவனுடைய சிந்தனையும் செயலும் கை மீறி போய்விட்டது. எதை சொன்னாலும் நம்ம பேச்சு எடுபடாது, நம்ம பேச்சுக்கு மதிப்பு இருக்காது.
ம்.
அது இல்லாத மீறி சொன்னா எனக்கு தெரியும் என்று வேலையை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இதனால ஏதாவது மன கஷ்டமும் சஞ்சலமும் வந்து ஏதாவது பிழைவுகள் சிந்தனை வந்துருமா என்ற கவலை ஏக்கமும் உள்ளத்துல. அவனை திருத்தி கொடுக்கணும். அவன் பின்னாடியில் யார் இருப்பார் என்றது உனக்கு தெரியுது. அதை ஒதுக்கி கொடுத்து உன் மகன் உன்னிடம் ஒப்படைச்சு கொடுத்தா போதும்ல.
போதும் போதும்.
போதும் சார், போதும் சார்.
அதனால செட்டார் சேர்ந்து பழைய வழக்கங்களும் மாறி போய்விட்டது. புரியுதா?
ம்.
ஆமாம்.
என்னுடைய கனியை கொண்டு போய் அதோட இன்னொரு கனி சேர்த்து சாப்பாடு செய்து நீயும் சாப்பிடலாம், அவனையும் சாப்பிட சொல்.
சரி சாமி.
மனதை மாற்றி தருகிறேன்.
சரி.
நீ இருக்கும் இடத்துல ஒரு விநாயகர் ஆலயம் ஒன்று இருக்கிறது.
ஆ.
மூன்று வாரம் சனிக்கிழமை அதுக்கு தண்ணி ஊற்றி தீபம் நெய் தீபம் இரண்டு புறமும் வலது புறமும் இடது புறமும் ஏற்ற வேண்டும்.
சரி சாமி.
புரியுதா?
சரி, புரியுது.
புரியுது.
அவன் செயலும் சிந்தனை மாறுபடைய வைத்து தருகிறேன்.
சரி.
மூன்று வாரம் கழித்து என்னை வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் இரண்டாவது முறை என்னை பார்க்க வரையில பூர்ணமா மாத்தி கொடுத்துற, ஜெயித்து கொடுத்துற, கவலைப்பட வேண்டாம்.
சரி
சந்தோஷம்.
சரியா?
சரி
சரி.
ஒரு பணம் ஒன்று உனக்கு வர வேண்டியது இருக்குதா? அதை நான் பிறகு பேசுறேன்.
சரி.
சரி.
வேற என்ன வேணும்?
என் பையனை மட்டும் திருத்தி கொடுத்தா எங்களுக்கு பரவாயில்ல.
ம்.
அற்புதமா மாத்தி அமைச்சரேன், ஜெயித்து கொடுத்துறேன், இதோடு திறந்துவேன்.
சரி. சரி சார்.
ஏன் வண்டி வண்டி சாமி இல்லை, வண்டி சுடுகாட்டு வண்டி போட்டாங்க சாமி.
வண்டி போடு.
வண்டி வண்டிக்கு எந்த பிரச்சனையும் வராது, பார்த்துக்கோங்க சாமி. வண்டி சிக்கி இப்போ தான் வெளியே.
ம் வட்டி அவன்கிட்ட இருந்து இப்ப எடுத்தான்ட்டானா?
ஆ, எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
ம்
போராடி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
சாமி, சுடுகாட்டு வண்டி போட்டாங்க, வண்டி புது வண்டி.
அதுக்கு அவன் தான் காரணம். அடுத்தவரை பேசி பிரயோஜனம் இல்லை.
புரியுது.
புரியுதா?
சரி சார்.
ஆமாங்க.
இந்த கனியை கொண்டு போய் வாகனத்துல கட்டி இனிமேல் அந்த சிந்தனை இருக்காது. அந்த வாகனத்துல என் பேரை போட்டு ஓட்ட சொல்,
சரி
சரி சார், நான் அப்படியே ஓட்டுறேன் சார்.
சரி
உங்கள் பேர் போட்டு ஓட்டுறேன் சார். ஓட்டுறேன்.
ஜெயித்து கொடுத்துறேன். நான் சொன்னதை செய்துட்டு என்னை வந்து பாரு.
சரி சார். சரி சார்.
சரிங்க சார்.
அது தனியாக நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க.
இது தனியாக வச்சுக்கிறேன், அது தனியாக வைக்கணும் சாமி.
ஊஞ்சலூர்
சாமி thank you. இந்த தனி தனியாக வச்சுக்கிறேன்.
தண்ணி வச்சு சோப்பு வச்சு
ம்.
கொடுங்க கொடுங்க. நம்ம முன்னாடி இன்னும் கொஞ்சம் கொடுங்க. இன்னும் ஒரு இன்னும் கொஞ்சம்.
ஏதோ அவருடைய கட்டுமனைக்கு போனேன். சரியா?
சாப்பாடு கொடு.
தனி ஒரு வாய்க்காலை தாண்டி வீட்டுக்கு செல்லணும்.
நீங்களே நீங்களே கொடுங்க, நீங்கள் கொடுங்க.
புரியுதா?
புரியுது.
இப்ப எதை வர வேணும்? அது தொழிலாளி மாற்றமும் சிந்தனை இருக்குது. வாகன இடத்துல கொடுக்க முடியல, நமக்கு வர வேண்டிய பணமும் வர மாட்டேங்குது.
வைக்க சொல்லுங்க வண்டி மட்டும்.
அப்படித்தானே? இரண்டு இடத்துல முயற்சி செய்துக்கிட்டு இருக்கிற, அதுல ஒரு இடத்துல கிடைக்கும்படி பொருளாதாரத்தை அமைத்து கொடுத்து இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்தா போதும்ல. கால் விழுந்துட்டு வா. அந்த எல்லையில என்னுடைய தங்கை மாரி ஆலயம் ஒண்ணு இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி இன்னும்.
சரியா? அவளுக்கு செவ்வரளி மாலையை வாங்கி சார்த்த வேண்டும். புரியுதா?
புரியுது.
பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து உன் வீட்டில் முடிந்து வைத்துட்டு நாளைக்கு மதியானம் என்னை தனியா வந்து சந்திக்கணும்.
சரி.
அப்பொழுது நான் பேசுறேன், அதை தீர்த்து தந்துறேன். பொருளாதாரத்துக்கு வழிவகுத்து தாரே, கவலைப்பட வேண்டாம். வேற என்ன கேட்கிறேன்?
குழந்தை கேட்கணும்.
ம் அதுதான் என்ன வர வேணும் என்று கேட்டேன்.
ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க கல்யாணம்.
கருசாமிக்கு வெற்றி வேலுக்கு சந்தூராருக்கு பதினெட்டாம் படிகளுக்கு அந்த செவ்வாழை பழத்தாடுறா.
அரோகரா.
திருமணமாகி ஆறு மாதங்கள் அந்த பாக்கியத்துக்கு வழி இருந்தது. அதுக்கப்புறம் எந்த சிந்தனையும் செயலும் இல்லாம இருக்குது. அந்த மாற்றத்தை உடைத்து உனக்கு அதை நான் பொக்கிஷமாக்கி தருகிறேன். இந்த கறியை கொண்டு போய் இதோடு இந்த கறியை கொண்டு போய் இதோடு இன்னொரு கனி சேர்த்து சாப்பாடு செய்து நீங்க இருவருமே சாப்பிடலாம். புரியுதா? இந்த பழத்தை இன்று படுக்கை அறையில் உட்கார்ந்து என்னை நினைத்து இந்த பழத்தை முழுமையாக நீ மட்டுமே சாப்பிட வேண்டும். புரியுதா? மாசி சிவராத்திரிக்கு மேல குழந்தை சரணமாகும், ஆண் குழந்தை பிறக்கும். என் பேர் வைத்து கூப்பிட வேண்டும். ஜெயித்து கொடுத்துறேன். அதே போல பெண்கள் மாதவிடாய் இயல்பா ஆகும் சிந்தனையில அதுல ஒரு சின்ன குழப்பமும் உனக்கு இருக்குது. அதை தீர்த்து கொடுத்து பொக்கிஷமாக்கி தந்துறேன், ஜெயித்து கொடுத்துறேன். இந்த விழுதியை தண்ணியில போட்டு ஐந்து நாளைக்கு நீ குடிக்க வேண்டும். நான் சொன்னதை செய்திடலாம். நாளைக்கு அந்த காணிக்கையை முடித்து வைத்துட்டு என்னை தனியாக வந்து சந்திக்கலாம்.
சரி.
வெள்ளோடு
கொஞ்சம்.
எப்ப தொழில் பேசவா வாழ்க்கைக்கு பேசட்டா?
வாழ்க்கைக்கு பேசணும்.
என்ன வேணும்?
வாழ்க்கை
அது அதுல என்ன உனக்கு என்ன தெரியணும்னு கேட்டேன்.
ஒழுங்கா வர வச்சு
அதுக்கு முன்னாடி உன் மனமும் சிந்தனையும் மாற வேண்டும். புரியுதா?
சரி
அதுக்கு நான் வழிவகுத்து கொடுத்தேன். அதை நீ கெட்டியாக பிடித்து கொள்ளாமல் நீ துச்சமாக அதை நினைத்து கை நழுவ விட்டுட்ட.
சரி
புரியுதா? மறுபடியும் அவர் சிந்தனையை மறுபடியும் மாத்தணும். அதற்கு நீ முன்னாடி ஒரு மனதிலும் சிந்தனையிலும் எந்த தடுமாற்றம் இல்லாம நீ இருக்கணும்.
சரிங்க சாமி.
புரியுதா?
சரி.
அதே போல நான் முன்னாடி அமைத்து கொடுத்ததுக்கு உன்னிடம் ஒரு வரம் ஒன்று கேட்டேன்.
ஆமாங்க.
அதை நீ செய்யணும். காலை விழுந்துட்டு வா.
சரி.
இந்த அமாவாசைக்குள்ள அதுக்கு பூர்த்தி செய்திரு, புரியுதா?
பண்ணிடுறேன் சார்.
அதுக்கு மேலே அவளை மனதை மாற்றி தந்துடுறேன். உனக்கு ஒத்துமையா இருப்பதற்கு வழிவகுத்து தாரேன். இந்த வாழ்க்கை பிரிவு போகாது, புரியுதா? கவலைப்பட வேண்டாம். ஒரு இடையை கொண்டு வீட்டில் அளவால கட்டிடு, உன்னை தொழிலுக்கு வைத்துக்கோ, ஜெயித்து கொடுத்துறேன். ஒரு பொருளாதாரம் ஒன்று உன்னை தேடி வரும், அதை அமைத்துக்கோ. கவுண்டபாளையம்
நம்ம முன்னாடி இருபத்தி குறிச்சோம்.
ஏதோ உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன், சரியா?
சரிங்க சாமி.
அப்படியா? சரி. ம், நான் சொன்னது போல செய்துட்டு வந்தாச்சு.
வந்தாச்சு.
மறுபடியும் உன்னுடைய வாழ்க்கையை அமைத்து தரணும், அதை நடத்தியும் கொடுக்கணும்.
ஆமாங்க, கொடுக்கணும், நீங்கள் தான் கொடுக்கணும்.
அது எப்ப நடக்கும் என்பது கவலை ஏக்கம் உள்ளத்துல.
ஆ சரிங்க.
தடைகள் இருந்தால் உடைத்து அதை அமைத்து தந்துடணும் என்பது உன் கேள்வி.
ஆமாங்க சாமி.
உன்னிடத்துல இருக்கும் விநாயகர் கோயிலுக்கு தண்ணி ஊற்றி தீபம் இட சொன்னேன், செய்துட்டு இருக்கியா?
ஆமாங்க, சரி இருக்குங்க சாமி.
அதே போல் செய்யலாம்.
சரி
மாசி சிவராத்திரிக்கு மேல கார்த்திகை முப்பதுக்குள்ள திருமணத்தை அமைத்து தந்துருவேன்.
சரி சரி சரி
வைகாசிக்குள் உறுதி ஆயிரும்.
சரி
அதற்கு மேலதான் திருமணத்தை வைக்க வேண்டும், புரியுதா?
சரி சரிங்க சாமி.
அதை உறுதியை அமைச்சு கொடுத்துருவேன், ஜெயித்து கொடுத்துருவேன். ஆனா அவளுக்கு ஏதாவது ஒரு குறை இருக்கிற பெண் தான் அமையி. உன் இடம் விட்டு இடம் மாறக்கூடிய பெண்ணா இருக்கு, இல்லைன்னா இரண்டாவது மனமாக இருக்கு.
சரி சரி
அதை நான் அமைச்சு கொடுத்துறேன், சரியா?
சரி சரி சாமி.
அந்த வழியில நீ தொடர்ந்து செல்லணும். அதை முடிச்சு கொடுத்துட்டு எந்த கலங்கம் இல்லாம வாழ வச்சு கொடுத்தா போதும்ல.
போதுங்க சாமி.
வேற என்ன கேக்குற?
இப்போ வந்திருக்குதுங்க. அது ச ஏடு பார்த்தாங்க, சரியா இருக்குதுங்க சாமி. அதை பண்ணலாமான்னு குழந்தை கேட்க சொல்லுச்சு சாமி.
அது தாராளமா உனக்கு இருக்கு. அது இல்லாத இன்னொரு வரமும் வரும், புரியுதா?
சரி சரி சரிங்க சாமி.
இரண்டிலே ஒன்று பூர்த்தி ஆகும். ஜெயித்து கொடுத்துருவேன்.
சரி சாமி.
உறுதி பன்னிராலு வைகாசிக்கு மேலதான் திருப்பூட்ட வேண்டும்.
சரிங்க சாமி.
ஜெயித்து கொடுத்துட கலங்க வேண்டாம்.
சரிங்க சாமி.
இதை மாலையை கொண்டு போய் வெற்றி மாலையை பூஜை அறையில வைத்து இதை நினைத்து கும்பிட வேண்டும்.
சரி சரி சரி
சரியாக காய்ந்த உன்னை எடுத்து பூஜை அறையில வைத்து பூஜிக்க வேண்டும்.
சரி சரிங்க
அற்புதமாக இருக்கு. இந்த மாலையை மறுமாலையை பூட்டி அவனுக்கு நான் ஜெயிக்க வச்சிடறேன், அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. நீங்கள் தான் பார்த்து எனக்கு நல்லபடி பண்ணி கொடுக்கணும்.
உறுதியாக நடக்கும்.